சோழனுக்கு கல்யாணம் ஆன உண்மை அங்க காயத்ரிக்கு தெரிஞ்சதும் காயத்ரி மருந்து குடிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. உடனே அவங்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு, நீங்க கல்யாணம் ஆகி இருந்தும் காயத்ரியை ஏமாத்திருக்கீங்க. காயத்ரிக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு நான் உங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்ல வந்து மிரட்டிட்டு போறாங்க. காயத்ரி குடும்பத்துல உள்ளவங்க காயத்ரி இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டா எல்லாத்துக்கும் காரணம் சோழன் தான் சொல்லிட்டு சோழன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. சோழனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது காயத்ரியை லவ் பண்ணி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் சோழனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க. உடனே நிலா கிட்ட சேரன், இவன் எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாமா, இவனுக்கு எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலை, அஹ் இப்படி போய் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டானே, இப்ப என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்துட்டு வருத்தப்படாதீங்க, நான் வரேன், நான் போலீஸ்ல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுறாங்க. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவர் எந்த பொண்ணையும் ஏமாத்தவே இல்லை. அவர் ஃப்ரெண்ட்லியா தான் பேசி பழகுனார். அந்த பொண்ணு தான் தப்பா புரிஞ்சுக்கிச்சு. அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல பேசுறது இது எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அஹ் சோழன் மேல எந்த தப்புமே இல்லை, அந்த பொண்ணு தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் போலீஸ் இப்படி ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு நீ எதுக்கு கண்ட பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு தான் சோழன் கிட்ட வந்து பேசுச்சு. சோழன் போய் பேசல, சோழன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சோழனை போலீஸ் வெளியில விட்டுறாங்க. உடனே நிலா இனிமேலும் இப்படி பண்ணி எதுலயாவது போய் மாட்டிக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சோழன் கிட்ட சொல்றாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.